Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி நம்ம சீரியல் நேரத்தில் அந்த எபிசோடு டூவை தான் பார்க்க போகிறோம். எதிர்நீச்சலில் அதில் எடுத்தோடனே ஆதி குணசேகரன் அவங்களுடைய வீட்டை காமிக்கிறாங்க. எல்லா பேரும் உள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த உடம்பு சரியில்லாத அந்த அம்மா கூட ஒரு ஒரு அம்மா உட்காந்துருக்கு. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏப்பா ஞானா, இது நீங்கள் தான் பார்த்துட்டே இருக்கீங்க, உன் பொண்டாட்டியெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க, பொண்டாட்டியை கூப்பிட்டு இப்போ கூட பார்க்க மாட்டாங்களா, உடம்பு சரியில்லாத சமயத்தில் கூட ஃபோனை போட்டு வர சொல்லுப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஞானா உடனே ஃபோனை போட்டு ஃபோனை போட போகிறாரு ஒய்ஃப்கிட்ட. உடனே அவங்க இது ஆதி குணசேகரனுடைய தங்கச்சி பையன் சொல்கிறான், ஆமாம் இவர் எங்கே ஃபோனை போட்டால் வரப்போகிறாங்க, அவங்க இந்நேரம் நாட்டிய பேரொழி மாதிரி இது நடனம் ஆடுறதுக்காக ஏதோ மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணி அங்கே பெரிய எல்லாம் இவங்களை தான் பார்க்க போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு சொன்ன உடனே ஞானத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்த உடனே சரி நான் உடனே ஃபோனை போட்டு வர வைப்பேன்னு சொல்லிட்டு ஞானம் உடனே போய் ஃபோனை போடுறாப்புல. பட் ஃபோன் எடுக்கவே மாட்றாங்க. அவங்க அவங்க என்னென்னா அவங்க நாட்டியத்துக்கு இப்போ பிள்ளைகளுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த நாட்டியத்தை சொல்லிக் கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால் அட்டன் பண்ணவே இல்லை. அட்டன் பண்ணாமல் இருக்க இருக்கிறதுனால இது இவருக்கு கோவத்துக்கு மேலே கோவம் வருது. அப்படியே உடனே ஞானத்துடைய பொண்ணு வந்து அப்பா அம்மாவுக்கு எதுக்கு கால் போடுறீங்க அப்படின்னு பேச வராங்க. நீ எதுவும் பேசாத, நீ உங்கள் அம்மாவுக்கு எதுவும் எப்போ நேரம் பார்த்தாலும் நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்க, எதுவும் பே பேசாத, நீ பேசினேன்னா உன்னையும் அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவர் பேச விடாமல் பண்ணிடுறாரு. மறுபடியும் அவர் ஒய்ஃபுக்கு ரேணுகாவுக்கு கால் போடுறாரு. பட் ரேணுகா ஃபோனே எடுக்க மாட்றாங்க. அவங்க இது முடிச்சதுக்கு இது நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டாவது அடுத்து அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியில் அந்த அஞ்சு ரூபா மசாலா வச்சுட்டு அந்த நந்தினி நந்தினி வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு நேராக போய் ஒரு பலசரக்கு கடையில் போய் வண்டி நிப்பாட்டுறாங்க. அண்ணாச்சி அப்படின்னு சொன்னோடனே, ஆ வாமா வாமா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே சரி ஓகே இந்தாங்க அண்ணாச்சி மசாலா அப்படின்னு சொல்லி கேட்டால், இதில் இத்தனை இப்போ புளி மசாலா இருக்குது, அந்த ம மிளகா மசாலா இருக்குது, எல்லாமே இருக்குது, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சோன்னே சரி கவுண்டிங் பண்ணிக்கோங்க அண்ணாச்சி அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா நான் கவுண்டிங் பண்ணிக்கிறேன்னு சொன்னோடனே அவர் கடைக்காரர் கேட்குறாரு, ஏம்மா இப்படி டெய்லி வர்றதுக்கு பதிலாக ஒரு வாரம் சரக்கு மொத்தமாக போட்டால் உனக்கும் நல்லா இருக்கும்ல, எனக்கும் சரக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேரில் இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே என்ன அண்ணாச்சி மற்றவங்க மற்றவங்கெல்லாம் இது கெமிக்கல் போட்டு என்னென்னமோ ஆட் பண்ணி இது பண்ணுவாங்க, நான் அந்த மாதிரி கெமிக்கல் அப்படின்னா ஒரு வாரம் மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம், ஆனால் என்னுடைய மசாலா தரமாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், நல்லதாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அன்னன்னைக்கு இடித்து க கஷ்டப்பட்டு தயாரித்து அன்னன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம், நான் உங்களுக்கு நேரத்துக்கு மசாலா கிடச்சா போதும்ல அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா உன்னுடைய கஷ்டத்துக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே கஸ்டமர் வராங்க. கஸ்டமர் வந்தோடனே என்னம்மா இந்த அஞ்சு ரூபா மசாலா இருந்தால் கொடுங்கன்னு சொன்னோடனே அந்த நந்தினிக்கு ஒரு சந்தோஷம், நம்ம ப்ரொடக்ஷன் தயார் பண்ண மசாலாவை அவங்க வாங்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்னங்க இந்த மசாலா உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா, இல்லை எதுவும் இதில் இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் பண்ண வேண்டி இருந்துச்சுன்னா எதனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே சொன்னோடனே சரிம்மா சொல்கிறேன், அப்படி நான் தான் இந்த மசாலாவுடைய ஓனர் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆகிடுச்சு. சரி நல்லா இருக்குமா இன்னும் இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. போன உடனே சரி என்னாச்சு க கணக்கு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போய் ரிட்டன் நான் நாளைக்கு வரேன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி ரிட்டன் போக போகிறாங்க. போன உடனே போகும்போது ரேணுகா அக்கா கால் போடுறாங்க. என்ன ரேணுகா அக்காவுக்கு திடீர்னு கால் போடுறா போடுறாங்கன்னு சொன்னோடனே சரின்னு அட்டன் பண்ணிட்டு, என்னக்கா எங்கே எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம தாய் கிழவிக்கு ஒன்றும் முடியலையாமே, என் வீட்டுக்காரர் கால் பண்ணி வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாய் கிழவிக்கு என்னாச்சு அப்படின்னு சொன்னால், உனக்கு எதுவும் கால் வந்துச்சு? இல்லை எனக்கு எதுவும் என் வீட்டுக்காரர் எதுவும் கால் போடலையே அப்படின்னு சொன்னோடனே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அக்கா அக்கா ரேணு அக்கா கொஞ்சம் லைனில் இருங்க, என் வீட்டுக்காரர் கால் பண்ணி வர்றாரு என்னன்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏய் ஏன் ஏண்டி அப்பா தான் இந்த ஃபோனை போட்டிருக்கேன், ஃபோனை எங்கடி பிஸியாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் கத்துறாரு. நந்தினியோட வீட்டுக்காரர், என்னங்க என்ன ஆச்சுங்க மசாலா போட வந்து மசாலா போடுறதா ரொம்ப முக்கியமாக, ஒழுங்காக வந்து இங்கே இங்கே அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்க வந்து பாரு. ஆமாங்க ரேணுகா அக்கா கூட தான் கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதெல்லாத்தையும் ஃபோனில் விளக்கிட்டு இருக்க முடியாது, ஒழுங்காக ஃபோனில் ஃபோனை வச்சு மசாலா போட்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்து பார்க்குற வழியை பாரு அப்படின்னு. சரிங்க நான் போய் ரேணுகா அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு எல்லாத்துட்டும் மெசேஜ் சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு, சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரையும் காமிச்சு கொடுத்தோம். அடுத்து இதில் வந்து மெயின் கேரக்டரான ஜனனியை தான் கா இன்னும் கா காமிக்கவே இல்லை. அடுத்த உடனே வே வீட்டில் சொல்கிறாங்க, என்ன அவங்கவுங்க பொண்டாட்டி பேசிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க குணசேகரனுடைய தங்கச்சி பையன் கேட்குறேன். கேட்ட உடனே, டேய் ஏன்டா நீ தேவையில்லாமல் இது பண்ணிகிட்டே இருக்க, ச கோவப்படுத்தாத அப்படி இப்படின்னு சொன்ன உடனே, சரி அதான் பேசிட்டு வந்துட்டீங்கல்ல, அதான் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டீங்கல்ல, சொல்லிட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே சரி நான் அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அடுத்து ஜனனியை காமிக்கிறாங்க. ஜனனியை காத்தா அவங்க ஏதோ ஏதோ ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. மகளிர் சுய உதவி குழு மாதிரி ஏதோ ஒன்று பிளான் பண்ணி அவங்க ஏதோ பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. பட்டு அதில் யாரோ ஒரு மெயின் கேரக்டரு மெயின் ஆள் வரலன்னு சொல்லி ஜனனியோடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கார். ஜனனியை அப்போ தான் ஜனனி ஜஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் காமிக்கிறாங்க. காமிச்சோன்னா கோயில் கிட்ட காமிக்கிறாங்க. கோயிலில் ஜனனி ஓடுது ஓடுது. ஆனால் இது இப்போ போன எதிர்நீச்சல் ஒன்றில் நடந்த இருந்த இந்த ஜனனி கிடையாது, இது ஜனனி கே பேரில் வேறு யாரோ இது, இவங்க தான் இந்த சீரியலில் மெயின் கேரக்டர் போல். ஓகே அதே ஜனனி கேரக்டர் தான். ஓகே அப்படியே அப்படியே அது ஒரு பொண்ணை துரத்தி ஓடிட்டே இருக்கான். ஏண்டி அப்புறம் கடைசியில் அந்த பொண்ணை தொ துரத்தி கோயில் முன்னாடி பிடிச்சி, ஏன்ப்பா இந்த மாதிரி உன்னை நம்பி தான் நம்ம எல்லா பேர்த்தையும் வர வச்சுருக்கேன், எல்லா பேரும் உதவி பெண்கள்லாம் நல்ல வாழ்க்கையை வாழணும், அவங்க பிள்ளைங்களாம் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த திட்டத்தை நானே இது பண்ணியிருக்கேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுற, உன்னால் நான் நம்பிக்கை வச்சனால வர முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே நான் வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் கூப்பிட்டு வந்துட்டு, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சா தான் மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க, நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அடுத்தவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணி பண்ணுறேன் வாங்கன்னு சொல்லி அந்த ஸ்கீமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள திட்டத்தில் சேர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதோடு இந்த செகண்ட் பார்ட்டு முடிஞ்சிருச்சு. நான் தேர்ட் பார்ட்ஸில் தேர்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண ஆல் சப்ஸ்கிரைபர் நண்பருக்கு மிக்க நன்றி. Thank you thank you so much for all subscribers and all viewers and all viewers. Thank you thank you so much.